வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி guessing வேணும்னா கேரளா லாட்ரி guessing 7.5 channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி guessing வேணும்னா கேரளா லாட்ரி guessing சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
27/3/2025க்கான டிஎல்ஆர்டிக்கான guessing தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 26/3/2025க்கான டிஎல்ஆர்டிக்கான guessing கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளை guessing பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க Subscribe பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இன்றைக்கி 1 மணிக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 590. இந்த 590க்கு பார்த்தீங்கன்னா 9 நம்பர் கிடச்சிருக்கான போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. 590க்கு பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பரும் 0வும் ட்ரிக்கில் கிடைக்கல, மிஸ் ஆயிடுச்சு. ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மெயினாக வந்து 9 நம்பர் ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. நம்ம வந்து மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்ததில் நம்மளுக்கு இன்றைக்கி 1 மணிக்கும் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணி. 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா 580. அந்த 580க்கு பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர் ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. 8ஆம் நம்பர் கிடச்சிருக்கு, போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. 5 8 அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏபி வந்து நல்ல ஒரு பாஸ் ஆகிருக்குன்பா. ரெண்டு செட்டில் ஒரு செட்டு வந்து நம்மளுக்கு வெற்றி கொடுத்துருக்கு. 5 8க்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போர்டு வைஸாக ஒன்றும் ரெண்டு செட்டில் ஒன்றும் பாஸ் ஆகிருக்கு. 0 ட்ரிக்கில் கிடைக்கல, மிஸ் ஆயிடுச்சு ஜஸ்ட்டில். நம்மளுக்கு 5 8 அப்படின்றது பார்த்திங்கன்னா ரெண்டு பாக்ஸில் கனெக்ட் ஆகி ஏபி வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. ஜஸ்ட்டில் எல்லா பாக்ஸ்லேயும் 0 ட்ரிக்கில் கிடைக்கல. கிடச்சிருந்தது அப்படின்னா நல்ல ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்துருக்கலாம். ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா மெயினாக ஆல் போர்டு. ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர் ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. 5ஆம் நம்பர் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மெயினாக இந்த ரெண்டில் ஒரு நம்பர் ஆல் போர்டில் ஒரு நம்பர் வரும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்ததில் 5ஆம் நம்பர் ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்கு நண்பா. அடுத்து பார்த்திங்கன்னா 8 மணி. 8 மணிக்கு பார்த்திங்கன்னா 165. இந்த 165க்கு பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பரும் 6ஆம் நம்பரும் கிடச்சிருக்கு. போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இந்த போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்ததுனால நம்மளுக்கு ரெண்டு செட்டையும் பார்த்திங்கன்னா ஒரு செட்டு கொடுத்துருக்கோம். போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா பாக்ஸில் பார்த்திங்கன்னா 1 8 9 6 8 9 அப்படின்னு கொடுத்துருக்கோம். 6 9 1 அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். இதுலேயும் பார்த்திங்கன்னா 5ஆம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. கிடைச்சிருந்தது அப்படின்னா ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்துக்கலாம். 6 1 அப்படின்றது பார்த்திங்கன்னா ஏபி தான் இதுலேயும் கனெக்ட் ஆகிருக்கு. ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு இதுவும். அடுத்து பார்த்திங்கன்னா மெயினாக ஆல் போர்டு. ஆல் போர்டில் பார்த்திங்கன்னா 6ஆம் நம்பர் ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. இன்றைக்கும் பார்த்திங்கன்னா 3 ஆல் போர்டுமே நல்ல ஒரு மெயினாக வந்து வெற்றி கொடுத்துருக்குன்பா. நம்ம மெயினாக வந்து ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். அதில் வந்து நம்மளுக்கு இன்றைக்கும் 3 ஆல் போர்டும் வெற்றி கிடச்சிருக்கு. நேற்றும் பார்த்திங்கன்னா 3 ஆல் போர்டுமே வெற்றி கொடுத்துருக்கு. 25ஆம் தேதி பார்த்திங்கன்னா நேற்றும் 3 ஆல் போர்டும் வெற்றி கொடுத்துருந்தது. இன்றைக்கும் பார்த்திங்கன்னா 3 ஆல் போர்டுமே வெற்றி கொடுத்துருந்தது. அதனால தான் நம்ம மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சரி, ஓகே. நாளைக்கு 27/3/2025க்கான டியர் லாட்டரிக்கான guessing பாருங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு சேனலுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா வீடியோவுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். அந்த சேனலுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. 27/3/2025க்கான 1 மணிக்கான guessing நம்பர் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 43, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 80, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 16. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான guessing நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் 484046, 383036. பாக்ஸ் நம்பர் guessing நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 481, 486, 401, 406, 381, 306. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 2 நம்பராச்சும் கனெக்ட் ஆகி வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் guessing இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ரெண்டு செட்லேயும் ஏதாச்சும் ஒரு செட்டு உள்ள இருக்க வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். போர்டு வைஸாகவும் ஏதாச்சும் ஒரு நம்பர் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா மெயினாக ஆல் போர்டு. ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா 4 3 4 3லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் guessing இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கங்க. 4ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் 4ஆம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். 3ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தால் 3ஆம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். 2ல் ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணி. 6 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 5 2, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 8 0, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 7 9. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பரை ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான guessing நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் 5 7 5 9 2 7 2 9 0 7 0 9. ரெண்டு செட்டை பொறுத்த வரைக்கும் ஏதாச்சும் ஒரு செட்டு உள்ள வரைக்கும் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற செட்டை ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. பாக்ஸ் நம்பர் guessing நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 5 8 7 5 8 9 5 0 7 5 0 9 2 8 7 2 0 9. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 2 நம்பராச்சும் கனெக்ட் ஆகி வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் guessing இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா மெயினாக ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 7 0 7 0லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் guessing இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். 7ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் 7ஆம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். 0 ஸ்ட்ராங்காக இருந்தால் 0 ட்ரை பண்ணி பாருங்கள். 2ல் ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணி. 8 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 2 3, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 1 4, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 7 9. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஏபிபிசி ஏசிக்கான guessing நம்பர் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதில் பாருங்கள் 2 1 2 4 1 7 1 9 4 7 4 9. ரெண்டு செட்டில் ஏதாச்சும் ஒரு செட்டு உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற செட்டை ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 2 1 7 2 1 9 2 4 7 2 4 9 3 1 7 3 4 9. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 2 நம்பராச்சும் கனெக்ட் ஆகி வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் guessing இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா மெயினாக ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 1 4 1 4லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் guessing இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். 1ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தால் 1ஆம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். 4ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தால் 4ஆம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். 2ல் ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. என்னோட guessing-ஐ guessing-ஆக மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பராக பார்க்காதீங்க. நாளைக்கு 3 ஷோவிலையும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா 4 4 3 3 1 1 7 7 அப்படின்னு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்களுக்கு எந்த ஷோலையாச்சும் டபுள்ஸில் வருது அப்படின்ற மாதிரி தோணுச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.